ஓ அதாவதுங்க ஒரு சென்ட் பதினஞ்சு லட்ச ரூபாய்க்கு விற்கிற ஏரியா பக்கத்தில் ஒரு சென்ட் ரெண்டே லட்ச ரூபா தானுங்க. எங்கே தெரியுங்களா? தாராபுரம் டு பழனி மெயின் ரோட்லேருந்து வேற ஊருக்கு போகிற கட் ரோடு. இந்த மெயின் ரோட்லேருந்து பாருங்க, இந்த மெயின் ரோடுன்னு வச்சுக்கோங்களேன், இங்கிருந்து இரநூறே மீட்டர் தூரம் தானுங்க. ஃபுல்லாகவே சுற்றியுமே சைட்டு போட்ட ஒரு ஏரியா. இந்த இடத்துல ரோடு ஃபேஸிங்கில் மொதல் சைட்டாக உங்களுக்கு தர்றேன். மொத்தம் நாலு சென்ட் இருக்குங்க. அப்படியே உருட்டு ரேட்டாக வந்து எட்டு லட்சம் ரூபா சொல்கிறாங்க. நீங்கள் யாராவது தாராபுரம் ஏரியா பக்கத்தில் ஒரு நல்ல ரோட் ஃபேஸிங்கில் வீடு கட்டுறக்கோ இல்லை வேறு ஏதாவது கமர்ஷியல் பர்பஸ்க்கோ இடம் தேடிட்டு இருந்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக இந்த சைட் வந்து பாருங்கள். நம்மளால சொல்லியிருக்கிறாங்க. ரொம்ப ரொம்ப ஒர்த்தானதாம்மா. நம்ம எப்பவுமே வந்து அவங்க வீடியோ கொடுக்கும்போது தெளிவாக சொல்லிடுறாங்க, ஒர்த்தான ஒரு விஷயத்தை மட்டும்தான் நம்ம எடுத்து கொடுப்பாங்க. இல்லாட்டி சும்மா ஏனோ தோணான வீடியோ போட்டால் எத்தனை வீடியோ வேணாலும் போடலாம். புரியுதுங்களா? தயவு செஞ்சு மிஸ் பண்ணாமல் வந்து பாருங்க. நாலு சென்டோட மொத்த விலை எட்டு லட்ச ரூபா தானுங்க. ரொம்ப ரொம்ப ஒர்த்தான ஒரு ப்ராப்பர்ட்டி இன்னைக்கு நம்ம சொல்லியிருக்கிறோம். ஓ உங்களை நம்பி நான் சொல்லிட்டேன், எல்லாரும் வீடியோ பார்த்துட்டாங்க. கடைசியில் வந்து ஏதாவது அப்புறம் மறுபடியும் மாற்றி வீடு பேசக்கூடாதுங்க.
ஓ வர சொல்லுங்க. நாலு சென்ட் அப்படியே ஒரு எட்டு லட்சம் ரூபா தான். நான் விளையாட்டுக்காங்க சொல்றேன், கன்ஃபார்ம் தாங்க.
கன்ஃபார்ம் தானே? வர சொல்லிடலாம்ல?
வர சொல்லிடுங்க.
சரி ரைட்டுங்கோ. அவரே சொல்லிட்டாருங்க. தாராபுரத்துக்கார் நம்ம பார்ட்னர் தான். மேலே இருக்க நம்பர் ஃபோன் அடிச்சுக்கோங்க, அவ்வளோதான்.